கொல்லிமலையில் இன்றும் வெளிவராத பரம ரகசியம். மரபங்களாவில் போதி தர்மராய் வாழ்ந்து வந்தவரின் விலகாத மர்மம். கொல்லிமலையின் போதி தர்மர் ஏழாம் அறிவு படத்தில் வரும் காட்சியைப் போலவே இந்த கொல்லிமலையிலும் மக்களை காப்பாற்றிய மரபங்களா உள்ளது. இந்த மரபங்களா குறித்தும் இதில் வாழ்ந்து வந்த ஒருவரின் வாழ்க்கை குறித்தும் இங்குள்ள மக்கள் பலவாறு கூறுகின்றனர். பொதுவாக இந்த கொல்லிமலையில் வாழும் மக்கள் ஏழாம் அறிவு படத்தில் வருவது போல் நோய்வாய்ப்பட்டவர்களை காட்டுப்பகுதியில் அழைத்துச் சென்று விட்டு விடுவார்களாம். தீர்க்க முடியாத நோய்வாய்ப்பட்டவர்களை kolimalai மக்கள் சீக்குப்பாறை என்னும் மலைப்பகுதியில் கொண்டு போய் விட்டு விடுவார்கள். அந்த சீக்குப்பாறையின் உஷ்ணத்தினால் நோய்வாய்ப்பட்டவர்கள் குணமடைந்ததால் மீண்டும் வீடு திரும்புவார்கள். இல்லையென்றால் அங்கேயே இறந்து விடுவார்கள். இந்த வழக்கம் கொல்லிமலையின் காலம் காலமாக இருந்து வந்ததாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பெண் குழந்தைகளை கடவுளுக்கு பலி கொடுக்கும் வழக்கமும் கொல்லிமலையில் உள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் படங்களில் பார்த்திருப்போம். ஆனால் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இப்படி ஒரு வினோதமான பரிகாரம் கொல்லிமலையில் காலம் காலமாக நடந்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் ஆங்கிலேயர் காலத்தில் JessemanBrand மற்றும் அவரது மனைவி ஈவ்லின் பிராண்ட் ஆகியோர் மலைவாழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மரபங்களா அமைத்து மருத்துவ சேவை உள்ளிட்ட பல்வேறு நற்செயல்களை செய்தனர். இந்த மர வீடு இப்போதும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. மக்களை காப்பாற்றிய போதி தர்மர், அதாவது JessemanBrand தான் அங்கிருந்த கிராம மக்கள் போதி தர்மராக இன்றும் நினைத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்திற்கு 1909ஆம் ஆண்டு மருத்துவ பயிற்சி பெற்ற JessemanBrand என்ற ஆங்கிலேயர் தனது 24ஆம் வயதில் வந்தார். அங்கே ஒரு சிறிய மருத்துவமனையை அமைத்தார். அங்கு நோயாளிகளுக்கு மருத்துவ உதவிகளை செய்ய தொடங்கினார். 100 வருடங்களுக்கு முன்பு கொள்ளை நோயான காலரா மற்றும் பிளேக்கால் பலரும் பாதிக்கப்பட்டனர். இதனால் பலர் உயிரிழந்தனர். அப்போது அவர்களுக்கு JessemanBrand மருத்துவ உதவிகள் புரிந்து காப்பாற்றினார். கொல்லிமலையில் வசிக்கும் மக்கள் தங்கள் காட்டுப்பகுதியில் விளையும் பழங்களை விற்பனை செய்வதற்காக மலைப்பாதையின் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று சேந்தமங்கலம் பகுதிக்கு வருவார்கள். அவர்களுக்கும் மருத்துவ உதவிகளை செய்ய வேண்டும் என்று JessemanBrand விரும்பினார். 1912ஆம் ஆண்டு ஜெசிமன் மற்றும் அவரது நண்பர் மார்லிங் என்பவருடன் கொல்லிமலையில் உள்ள வாழவந்தி என்ற இடத்திற்கு மலை மீது நடந்து சென்றார்கள். அங்கிருந்து ஓலை குடிசையில் தங்கி மலை கிராமங்களுக்கு சிகிச்சை அளித்தார். அங்கே ஒரு மர பங்களாவையும் கட்டத் தொடங்கினார். 1919ஆம் ஆண்டு kolimalai பகுதிகளில் விஷக்காய்ச்சல் பரவியது. விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மக்களை மலை மேல் உள்ள பாறையில் போட்டு வந்து விடுவார்களாம். நோய் நீங்கி உயிரோடு இருந்தால் மீண்டும் அவர்கள் கிராமத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்களாம். அதனாலேயே அந்த பகுதி சீக்குப்பாறை என்று இன்றளவும் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து ஜெசிமன் காப்பாற்றினார். kolimalai பகுதியில் நடந்த குழந்தை திருமண முறைக்கு எதிராக போராடினார். குழந்தை திருமணத்தால் பாதிக்கப்பட்ட சிறுமிகளையும் குடும்பத்திற்கு சாபமாக கருதப்பட்ட பெண் குழந்தைகளையும் ஜெசிமன் ஈவ்லி தம்பதியினர் பாதுகாத்து வந்தனர். அவ்வாறு பாதிப்புக்கு உள்ளான சிறுமிகளுக்கும் நோய் பாதித்த குழந்தைகளுக்கும் சிகிச்சை அளித்து விடுதியமைத்து பராமரித்தனர்.
இந்த மாதிரி நோயினால் பாதிக்கப்பட்ட சுமார் 23 குழந்தைகளை உணவு வழங்கி அவர்களுக்கு கல்வி அறிவும் தோட்டக்கலை, பாய் முடைதல், நெசவு, பட்டுப்பூச்சி வளர்ப்பு, தச்சு போன்றவைகளும் கற்றுத்தரப்பட்டன. அப்பகுதி மக்களின் விவசாய முன்னேற்றத்திற்கும் துணை புரிந்தார். கொல்லிமலையின் பல பகுதிகளில் சாலை வசதிகளை மேம்படுத்தவும் துணை புரிந்தார். இந்த நிலையில் JessemanBrand கருப்பு நீர் காய்ச்சல் எனும் வினோத நோயால் பாதிக்கப்பட்டார். அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளித்தும் பலனின்றி 1929ஆம் ஆண்டு தனது 44வது வயதில் கொல்லிமலையிலேயே உயிரிழந்தார். 17 ஆண்டுகள் கொல்லிமலையிலேயே வாழ்ந்த அவரின் உடல் அங்கேயே புதைக்கப்பட்டது. JessemanBrand வாழ்ந்த மரத்தாலான பங்களாவை இன்றும் பார்க்கலாம். அங்கே அவர்கள் பயன்படுத்திய கட்டில், சமையலறை மற்றும் பிற பொருட்களையும் பார்க்க முடியும். kolimalai மக்களின் முன்னேற்றத்திற்கு உதவிய ஜெசிமன் பிராண்டின் நினைவுகளை சொல்லும் பல்வேறு அடையாளங்கள் இன்றும் இருக்கின்றன. அந்த வகையில் மரபங்களாவும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அந்த மரபங்களாவை சுற்றி அவர்கள் காப்பாற்றி வளர்த்த 23 குழந்தைகளின் குடும்பங்கள் தற்போது ஒரு ஊராக மாறி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.